இது வந்து துபாய் மால்ல இருக்கு வாட்டர் ஃபால்ஸ். மனுஷன் டைவ் அடிக்கிற மாதிரியே இருக்கு. அழகா செஞ்சிருக்காங்க. காலையில ஒரு வாட்டர் ஃபால்ஸ் போனோம், அது மூடி இருந்தது. கஷ்டமா இருந்தது, இவ்வளவு தூரம் வந்து பார்க்க முடியலையேன்ட்டு. ரெண்டு இடத்துல இருக்கு. இந்த இடம் ஒண்ணு, இன்னொரு இடம் இப்ப போறேன், அதான் காமிக்க போறேன். இதுதான் இன்னொரு இடம், இங்க இருக்கு பாருங்க, செம்மையா. இது இன்னொரு இடம், நல்லா இருக்குல்ல? கீழே வரைக்கும் சூப்பரா அழகா இருக்கா?